சட்டியில இருந்தா அகப்பையில வரும் இந்த ஒரு பழமொழியை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ஆனால் அதனுடைய உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னா சஷ்டியில இருந்தா அகப்பையில வந்து வரும் அதாவது சஷ்டி விரதம் வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அகப்பை அதாவது கர்ப்பப்பையில குழந்தை வந்து உண்டாகும் சோ முருகன் எப்படி அந்த ஆறு நாட்கள் வந்து கார்த்திகை பெண்களோட வந்து வளர்ந்து ஏழாவது நாள் வந்து குழந்தையா உருவானாரோ அதே மாதிரி நம்மளுடைய கர்ப்ப அந்த ஆறு நாட்கள் நம்ம விரதம் இருந்து ஏழாவது நாள் அந்த சூரசம்ஹாரத்தை வந்து நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இதுல சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அந்த ஆறு நாட்கள் நம்ம வந்து விரதம் இருக்கும் பொழுது உடல் அளவில் நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும் அதே மாதிரி ஆராய்ச்சிகளும் இந்த மாற்றம் எப்படி குழந்தை பேரை உண்டாக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க ஸோ இந்த ஆறு நாட்கள் விரதம் அப்படிங்கிறது நிறைய இந்த விரதத்துல நிறைய முறைகள் வந்து இருக்கு ஸோ அதாவது நீங்க இளநீர் மட்டும் வந்து எடுத்துக்கிறது பால் பழம் மட்டும் எடுத்துக்கிறது மிளகு மட்டும் எடுத்துக்கக்கூடிய விரதம் இந்த விரதம் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஸோ நாலு நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால நம்ம உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸ் இப்போ நிறைய பேருக்கு குழந்தையின்மைக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது பிசிஓடி அந்த மாதிரியான பிரச்சனைகளும் தைராய்டு கர்ப்பையில உண்டாகக்கூடிய கட்டிகள் இதுதான் முக்கியமான காரணமா இருக்கு ஆறு நாள் தொடர்ந்து நம்ம வந்து பாஸ்டிங் வந்து இருக்கும் பொழுது நம்மளோட உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸ் ஸோ நிறைய பேருக்கு இந்த ஹார்மோன்ஸ் வந்து தேவையில்லாம ரத்தத்துல சுத்திட்டு இருக்கிறதுனால தான் கரெக்டான சமயத்துல வந்து பீரியட்ஸ் வந்து வர்றதில்ல அதே மாதிரி கருமுட்டை கரெக்டான சமயத்துல வந்து வெளியே வர்றதில்ல இந்த ஆறு நாளும் வந்து அவங்க ஃபாஸ்டிங் வந்து இருந்து அந்த ஃபாஸ்டிங் இருக்கிற அன்னையில எப்படி நம்ம அந்த விரதத்தை தொடங்குவோம் அப்படின்னா முதல் நாள் வந்து ஒரு மிளகு வந்து நம்ம எடுத்துக்கணும் அந்த ஒரு மிளகை நல்லா மென்னு அதை நம்ம உமிழ்நீரோட வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கும் நம்மளுடைய உடம்பு இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேற ஆரம்பிக்கும் சோ அடுத்தடுத்த நாள்ல இரண்டாவது நாள் இரண்டு மிளகு மூன்றாவது நாள் மூன்று மிளகு நான்காவது நாள் நான்கு மிளகு ஐந்தாவது நாள் ஐந்து மிளகு ஆறாவது நாள் ஆறு மிளகு வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கணும் அந்த நாட்கள்ல நம்ம தண்ணீர் மட்டும் வந்து குடிச்சிட்டு ஈவினிங்ல நம்ம கடவுளுக்கு என்ன வந்து படைக்கிறோமோ அந்த படைக்கக்கூடிய ஒரு பழமோ இல்ல வந்து பாலோ நம்ம வந்து எடுத்துக்கலாம் சோ அது ஈவினிங் டைம்ல மட்டும் வந்து எடுத்துக்கிறது இல்ல சில பேர் வந்து வெறும் மிளகு மட்டும் வந்து எடுத்துப்பாங்க இது இன்னும் சிறப்பு குழந்தை பெயருக்காக நீங்க வந்து அந்த விரதம் இருக்கீங்க அப்படின்னா மிளக மட்டுமே வந்து நீங்க உணவா எடுத்து ஆறு நாள் விரதம் இருக்கும் பொழுது உங்க உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும் முக்கியமா அட்டா அட்டாஃபேஜிங்கிற ஒரு மெத்தட் இந்த அட்டா அட்டாஃபேஜிங்கிற மெத்தடோட விஷயம் என்ன அப்படின்னா நீங்க பதினாறு மணி நேரத்துக்கு மேல ஃபாஸ்டிங் வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்க உடம்புல தேவையில்லாத புரதம் எல்லாமே மறுசுழற்சிக்கு உள்ளாக்கப்பட்டு தேவையான ஒரு புரதமா வந்து மாற்றப்படும் கருமுட்டை அப்படிங்கிறது புரதம் சேர்ந்த ஒரு பகுதி தான் அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது கொழுப்பு சேர்ந்த ஒரு பகுதி தான் ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் கரெக்டா இருக்கணும் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேறணும் அதுல மிளகு அப்படிங்கிறது இந்த கழிவுகளை வெளியேற்றதுக்கு ரொம்பவே சிறந்த ஒரு உணவு அப்படின்னு சொல்லலாம் பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்டுல கூட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா இந்த மிளகு நம்ம எடுத்துக்கும் போது தேவையில்லாத ஹார்மோன்ஸ் வந்து குறைக்கப்படுது இந்த அட்டாஃபேஜி மெத்தட்ஸ் மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத புரதங்கள் எல்லாமே தேவையான புரதமா வந்து மாற்றப்படுது இந்த முறைகளாலதான் கருமுட்டை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான கருமுட்டையா உருவாகுது இன்னொரு ஒரு விஷயம் இந்த ஆறு நாட்கள் விரதம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்ணோட உடம்புல வந்து அந்த மாத விளாக்கு ஏற்படுது அப்படின்னா ஐந்து நாட்கள் வந்து உங்களுக்கு அந்த பிளீடிங் வந்து இருக்கும் ஐந்து நாள் முடிஞ்ச பிறகு அடுத்து இருக்கக்கூடிய ஆறு நாட்கள் அப்படிங்கிறது கரு வந்து வளர்றதுக்கான இந்த இந்த டைம் டைம்ல நமக்கு வந்து பாஸ்டிங்ல இருக்கும் அப்படின்னாலே நமக்கு அந்த கருமுட்டை அப்படிங்கிறது ஆரோக்கியமான முறையில வந்து உருவாகும் ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களோட இந்த மாதவிடாய் சுழற்சியும் நிலவோட சுழற்சியும் எட்டு நாட்கள் முப்பது நாட்கள் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் பெண்களுக்கு வந்து அந்த அம்மாவாசை வரும் பொழுது அவங்களுக்கு அந்த மாதவிளக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலை எல்லாம் வந்து இருந்தது ஏன்னா அந்த நிலவுல இருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜியும் வந்து அவங்க உடம்புல மாற்றத்தை வந்து உண்டு பண்ணும் ஆனால் இன்றைக்கு நம்ம நிலவு வெளிச்சத்துக்கு நம்ம அதிகமா போறதில்லை அதே மாதிரி சூழ்நிலை தூய வெளிச்சமே நம்ம உடம்புல வந்து படுறது இல்லை இதனால தான் நிறைய பெண்களுக்கு இந்த மாதவிடாயில வந்து பிரச்சனை வந்து உண்டாது அதனாலதான் இந்த சஷ்டி விரதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து வளர்ப்பிறையில் வந்து உங்களுக்கு உண்டாகும் சோ இந்த ஒரு நிலை உங்களுடைய அந்த பாலிகுலா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றது அந்த கருமுட்டை வளர்றதுக்கும் இதுவும் சேமான ஒரு கண்டிஷன்ல தான் உங்களுக்கு வரும் சோ இந்த ஆறு நாள் நீங்க வந்து மிளகு மட்டும் எடுத்து கொள்ளக்கூடிய அந்த விரதம் வந்து இருக்கும் பொழுது உங்க உடம்புல இருக்கக்கூடிய இந்த தேவையில்லாத கழிவுகள் வந்து வெளியாகும் மிளகு சேர்த்துக்கிறதுனால இந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே உங்க உடம்புல இருந்து வெளியாகும் அதே மாதிரி ஹார்மோன்ஸும் வந்து வந்து உங்களுக்கு பேலன்ஸ்டா உண்டாக ஆரம்பிச்சு ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுனால சஷ்டியில வந்து விரதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு குழந்தை வேண்டி நீங்க இந்த சஷ்டி விரதம் வந்து இருக்கிறீங்களோ அவங்க எல்லாம் மிளக மட்டுமே நீங்க உணவா எடுத்துக்கிறது முதல் நாள்ல ஒரு மிளகு இரண்டாவது நாள்ல ரெண்டு மிளகு மூன்றாவது நாள்ல மூன்று மிளகு மிளகு நான்காவது நாள்ல நாலு மிளகு ஐந்தாவது நாள்ல ஐந்து மிளகு ஆறாவது நாள்ல ஆறு மிளகு இந்த மிளக மென்னு சாப்பிடுறோம் மென்னு அதனுடைய காரம் நல்லா வந்து நமக்கு படுறோம் நம்ம அடுத்து நிறைய உமிழ்நீர் வந்து உங்களுக்கு சுரந்து அந்த ஒரு காரத்தையே உங்களுக்கு வந்து முழுசா வந்து சரி பண்ணிடும் சோ இந்த மாதிரியான ஒரு மெத்தட்ல நீங்க விரதம் இருந்து ஏழாவது நாள் நீங்க சூரசம்ஹாரம் வந்து பார்க்கலாம் இல்ல நீங்க வந்து எட்டாவது நாள் திருக்கல்யாணம் வந்து பார்க்கலாம் ஸோ அதுக்கப்புறமா உங்களுடைய உணவு முறைகளை வந்து நீங்க கரெக்டா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நார்மலான ஒரு உணவு முறைகளுக்கு வரணும் இந்த ஒரு விரதம் நீங்க கரெக்டா இருந்தீங்க அப்படின்னாலே சயின்டிபிக்கலாம் குழந்தை உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு அததான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த சஷ்டிங்கிற ஒரு விரத முறை மூலமாக ஒரு குழந்தை கடவுளா நம்ம பார்க்கறது வந்து முருகன் அவரே வந்து பிறப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நமக்கு வந்து சொல்லியிருப்பாங்க இது ஆராய்ச்சி பூர்வமாவும் உண்மை ஸோ யாரெல்லாம் குழந்தை வேண்டி விரதம் இருக்கிறீங்களோ இந்த ஒரு ஆறு நாட்களும் மிளக வந்து முதன்மை உணவாக கொண்டு இந்த விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பாக அடுத்த வருடம் அதாவது அடுத்த சஷ்டிக்குள்ள உங்களுக்கு குழந்தை பேர் வந்து உண்டாகும் ஸோ யாரெல்லாம் குழந்தை வேண்டி விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பா சொல்லுங்க இன்னொரு தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி